தங்கம் பூசப்பட்ட கார் உலக கவனத்தை ஈர்த்த இதன் காரின் மதிப்பு எவ்வளவு தெரியுமா?
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சார்ஜா எக்ஸ்போ மையத்துல நடைபெற்று வரும் 55வது Watch and Jewellery Middle East ஷோல 3.67 மில்லியன் திர்ஹம், சுமார் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள தங்கம் தடவிய நிசான் கார் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கோல்ட் ஜிலா என அழைக்கப்படும் இந்த காரின் முழு மேற்பரப்பும் 24 கேரட் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சி ஜூன் 1, 2025 வரை நடைபெறும் நிலையில் உலகளாவிய நகை, தங்கம் மற்றும் கடிகார பிராண்டுகளை வழங்கும் 500க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கத்தாரில் உங்க செல்ல பிராணிகளுக்கு தேவையான உயர்தரமான பொருட்கள் மற்றும் மீன்கள் பராமரிப்பு உபகரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறீங்களா? இது உங்களுக்காக.
உலகத்தரம் வாய்ந்த பொருட்களை அல் மேட்டர் அல் கதீம் மற்றும் பின்த் முகமது அமைந்துள்ள ஃபியோரா அக்யூடெக் நிறுவனத்தை இன்றே நாடுங்கள். இங்கு கிடைக்கும் சேவைகள்: செல்ல பிராணிகள் பராமரிப்பு மற்றும் ஆலோசனை சேவைகள். இலவச டெலிவரி வசதியுடன் தேவையான பொருட்களை ஆன்லைன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் 24 மணி நேர சேவையும் வழங்குகிறது. மேலும் Sky Tamil News வாசகர்களாக இருந்தால் 10 வீத தள்ளுபடி உங்களுக்காக காத்திருக்கிறது. FioraAcutech.com இணையதளத்துக்கு சென்று ஆர்டர் செய்யும் போது Skytamil என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்தினால் 10 வீத தள்ளுபடியும் வழங்கப்படும்.